குரு பெயர்ச்சி முன்னிட்டு தேனி வேதபுரி தட்சிணாமூர்த்தி திருக்கோயிலில் குரு பகவானுக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பத்தடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்தனர். குரு பெயர்ச்சியை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தேனி வேதபுரி தட்சிணாமூர்த்தி ஆலயத்தில் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு குரு பகவானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் குரு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு குரு பகவானுக்கு வண்ண மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு வேதாச்சாரியார்கள் சிறப்பு பூஜைகள் நடத்தினர். குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மூலவர் தட்சிணாமூர்த்திக்கு திரைகள் திறக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் பரிகாரங்களை தீர்க்க குரு பகவானையும் தட்சிணாமூர்த்திகளையும் வழிபட்டு சென்றனர்.